நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சாரோட நடிப்பில் வெளியான திருவிளையாடல் திரைப்படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் தருமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் நமக்கு ரொம்பவே பிடிச்ச கதாபாத்திரமாக இருக்கும். அந்த ஒரு கதாபாத்திரமும் சிவாஜி சாரும் சேர்ந்து நடித்த ஒரு போர்ஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் வரைக்கும் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன்ஸ்.
பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது கலையில் சிறந்தது
பசியும் பஞ்சமும், கலையும் அழகும், இனிசை நாடகம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த தருமி கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு முன்னே நாகேஷ்க்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான ஒன்று. பட் அதையும் தாண்டி தான் அந்த காட்சிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். என்ன நடந்தது, ஒருவேளை அந்த பிரச்சனை அவருக்கு பெருசாக ஆயிருந்து நாகேஷ் இந்த ஒரு கதாபாத்திரத்தை நடிக்காமல் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, படத்தோட ஷூட்டிங் தொடங்குறதுக்கு முன்னாடியே நாகேஷுடைய கால் ஷீட் கேட்டு இயக்குனர் ஏபி நாகராஜனுடைய மேனேஜர் நாகேஷ்க்கு கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நாகேஷ் ரொம்பவே புகழின் உச்சத்தில் வந்து இருந்தார். அவருடைய மார்க்கெட் கொஞ்சம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதே டைமில் அவருடைய குடும்பத்தில் வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. இப்போ அந்த கொலை என்ன அப்படின்றத நம்ம விரிவாக வந்து பார்க்க வேணாம். அது அந்த அளவுக்கு வெளியே தெரியாத விஷயமா வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை பற்றி ரொம்ப பேச வேணாம். அந்த கொலை நடந்ததுனால அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த போலீஸ் கேஸு, கோர்ட்டு அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அதே சமயம் இவருமே வந்து இந்த விசாரணை ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இடத்துக்கு போயிட்டே இருந்திருக்காரு. இப்போ இதே டைமில் இந்த மேனேஜர் வந்து கால் ஷீட்டு கேட்டு காண்டாக்ட் பண்ணும்போது அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து விசாரணை போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் ஜெயிலுக்கு போகிறது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேற ஒருத்தரை வச்சு அந்த கேரக்டரை நடிக்க வச்சு அந்த காட்சிகள்லாம் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நாகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. பட் நாகேஷ் என்னதான் அப்படி சொன்னாலுமே வந்து ஏபி நாகராஜனுக்கு நாகேஷ் மேலே ஒரு மிகுந்த நம்பிக்கை வந்து இருந்திருக்கு. நாகேஷோட நடிப்பில் தான் இந்த ஒரு கேரக்டரை உருவாகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கை வந்து இருந்திருக்காரு. இன்கேஸ் அவர் ஜெயிலுக்கே போயிட்டா கூட அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமாவது நம்ம அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து நாகேஷை வச்சு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டில் வந்து இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக ஆகலை. நாகேஷ் வந்து எந்த ஜெயிலுக்கும் வந்து போகலை. ஸோ அவருக்கு வந்து அந்த கேஸ்லாம் வந்து கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த டைமில் வந்து கால் ஷீட் கொடுத்து இந்த ஒரு ஷார்ட் டைமே வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த தருமி போர்ஷன் ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒன்று. ஸோ இந்த போர்ஷனில் நடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 1.5 நாள் தான் கால் ஷீட்டை வந்து கொடுத்துருக்காரு. 1.5 நாள்லையே நடித்து முடிச்சிருக்காரு. அது மிகப்பெரிய விஷயம் தானே. ஏன்னா சிவாஜி சார் ஒரு மிகப்பெரிய கலைஞர். ஸோ அவர் கூட தான் இவர் வந்து சேர்ந்து நடிக்கிறார் அப்படின்னும் போது நாகேஷுமே வந்து 1.5 நாளில் நடித்து முடிச்சிருக்காரு அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். இந்த படத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா நாகேஷுடைய போர்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிவாஜி சார் விட ரொம்ப வந்து இவர் தான் பேசிக்கிட்டே இருப்பார். இது வந்து ஏபி நாகராஜனுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருந்திருக்கு. ஏன்னா ஒரு காட்சி எந்த அளவுக்கு அமையணும் அப்படின்றது வந்து இயக்குனருக்கு தான் தெரியும். ஸோ இவ்வளோ வேணும் இவ்வளோ வேணாம் அப்படின்றது அவர் தான் வந்து முடிவு பண்ண போகிறாரு. இப்போ இந்த திருவிளையாடல் படத்தை எடுத்தது அவர் தான். அந்த இயக்குனருக்கு தான் தெரியும் எவ்வளோ வைக்கணும் எவ்வளோ வைக்கக்கூடாது, எது வந்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவருக்கு தான் தெரியும். இவருடைய போர்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. ஸோ அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் இருக்கக்கூடிய ஒரு சில போர்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஏபி நாகராஜன் முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்த சிவாஜி சார் வந்து இல்லை, இதில் வந்து நாகேஷ் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு, இந்த படத்தில் அவர் நடித்த எந்த போர்ஷனையுமே நீங்கள் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏபி நாகராஜனுக்கு ஒரு கட்டளை வந்து சிவாஜி சார் போட்டாராம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவருமே எதுவுமே பண்ணலை. இப்போ நம்ம அதை தான் வந்து படத்துலையுமே பார்த்துட்ருக்கோம்.
சிவாஜி சார் கூப்பிட்டு சொல்கிறாரு, சார் இந்த பைய எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கான், இந்த படம் ஓடணுன்னா இந்த படம்லாம் கண்டிப்பாக படத்தில் இருக்கணும். நான் வந்து அற்புதமாக 2-3 வார்த்தைகள் மிஸ் ஆகிருக்கு, அதை அழகாக சொல்கிறேன். அவன் பொறுப்பு இல்லாத பையன் அங்கங்கே ஓடிட்டே இருப்பான். அவனை கூப்பிட்டு நிற்க வச்சு அழகாக தமிழ் பேச சொல்லி இது பண்ணு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அதை கண்டிப்பாக வச்சே ஆடன்னு சொன்ன பெரிய ரசிகன் சார் அவர். அப்படிப்பட்ட படம் வரலன்னு சொன்ன இத்தனை படம் நடிச்சிருக்கேன், இதை பற்றி தான் இன்னும் பேச்சு, ஒரு படம் தான் நிற்கிது. அதனால் என்னை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தியது சிவாஜிக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டவன்.
சரி, ஓகே. இப்போ இந்த படத்தில் நாகேஷோடைய இந்த தருமி கதாபாத்திரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கதாபாத்திரம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் திரையில நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்த நடிகர் திலகத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.